Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திமுக வந்து ரொம்ப பலமான ஒரு கூட்டணி அமைச்சிருக்கு. அந்த கூட்டணியை வீழ்த்துறதுக்கு இதுவரையிலும் எதிர்க்கட்சி வந்து ஒரு பலமான ஒரு கூட்டணி அமைக்கல அப்படிங்கிற ஒரு பிம்பம் தான் ஏற்பட்டுட்டு வருது. அதாவது ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் தவெக இணைந்தால்தான் திமுகவை வீழ்த்தக்கூடிய ஒரு பலமான ஒரு சக்தி வந்து சேரும். அதற்காரணமாக தான் அதிமுக ரொம்ப டெஸ்பரேட்டாக வந்து தவெகவை கூப்பிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி வந்து வெளியேறும் சூழ்நிலை வந்து உருவாகிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. கிட்டத்தட்ட கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து திமுக வந்து ஒரு ஃபார்மிடபிள் அலைன்ஸாக ரொம்ப வலுவான ஒரு கூட்டணி இணைஞ்சிட்டு வராங்க. நாடாளுமன்ற தேர்தலையும் சரி சரி சட்டமன்ற தேர்தலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலும் சரி, ஒரே கூட்டணியில் ரொம்ப ஒரு பலமான அமை அணியாக அமைச்சு எல்லா தேர்தல்களையும் தொடர் வெற்றி பெற்றுட்டு வராங்க திமுக கூட்டணி. காங்கிரஸாக இருக்கட்டும், இல்லை விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சிகள், தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு எல்லாருமே திமுக கூட்டணிக்கு ஒரு ரொம்ப ஒரு சாதகமான நிலை இணைஞ்சிட்டு வராங்க. ஒரு சமூக நீதி பேசக்கூடிய கட்சிகள் எல்லாருமே ஒன்றாக இருக்கிறதுனால அவங்களோட அந்த அலைன்ஸும் ரொம்ப ஒரு கெமிஸ்ட்ரியோட நல்லா ஜெல்ல இருக்குது அப்படின்னே சொல்ல முடியும். அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் என்பது ரொம்பவே நல்லா நடந்துகிட்டு இருக்கு. இந்த கேடர்ஸ் மத்தியில் எந்தவித பெரிய சண்டையும் இல்லாமல் எல்லாருமே அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் இரண்டு கட்சிகள் நடுவில் எல்லா கேடர்ஸுமே ரொம்ப இறங்கி வேலை பார்த்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ இந்த நிலையில தான் திமுக கூட்டணியிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வெளியேறுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்களுக்கும் திமுகவோட அவை முன்னவரான துரைமுருகன் அவர்களுக்கும் ஒரு சிறிய மோதல் என்பது ஏற்பட்டது. அதாவது அந்தியூர் பவானியில் இருக்கிற விவசாயிகளுக்கு காவிரியோட உபரி நீர் வந்து கிடைக்காதுல்ல, அதனால அங்க இருக்க விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு வேல்முருகன் அவர்கள். அதுக்கு பதிலளித்த துரைமுருகன் அவர்களோ அதை வந்து அந்த தொகுதி எம்எல்ஏ பார்த்துப்பாரு, அதை வந்து இவர் கேட்க வேண்டாம் அப்படின்றது போல ஒரு பதில் சொல்லியிருந்தார். இதனால ஒரு கடும் கோபம் அடைந்த வேல்முருகன் அவர்கள் வந்து இது என்ன பதில், இதெல்லாம் பதில் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. சபாநாயகர் அப்பாவு கூட அவரை சமாதானப்படுத்தி உட்கார வச்சிருந்தாரு. இப்போ இந்த நிலையில தான் வேல்முருகன் அவர்கள் இன்றைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த திமுக அலைன்ஸில் நான் ரொம்ப ஒன்றிணைஞ்சு தான் எல்லா கொள்கையோட ஒத்துரிமை ஒற்றுமையாக தான் இருக்கும். ஆனால் இருந்தால் கூட அங்கே எனக்கு சில மனக்கசப்புகள் இருக்குது. அங்கே நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அதுக்கு ஒரு சின்ன வெளிப்பாடாக தான் அது அமைஞ்சது. இருந்தால் கூட நாங்கள் வந்து திமுக கூட்டணியில் இன்று வரை உறுதியாக இருக்கோம். இருந்தாலும் என்னுடைய சுயமரியாதையோ இல்லை என்னோட மரியாதையோ எங்கேயாவது கெட்டுச்சு அப்படின்னா அந்த கூட்டணியிலேருந்து நான் வெளியே வருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு தொனியில் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பண்ருட்டி தொகுதியில் நான் வந்து போட்டியிட மாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய அணுகுண்டை தூக்கி போட்டிருக்காரு. அதாவது நான் போட்டியிடாமல் என்னுடைய கட்சியை சார்ந்தவர்கள் யாருக்காவது இந்த வாய்ப்பு என்பது வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து இந்த கூட்டணியில் வந்து ஏதாவது ஒரு மரியாதை இல்லாமல் ஒரு முரண்பாடுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா எங்களுடைய பொதுக்குழுவையோ இல்லை செயற்குழுவையோ கூட்டு நாங்கள் வந்து முடிவெடுப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி சந்திக்கிறது அப்படிங்கிறது குறித்து கட்சியினர் முடிவு செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் மட்டும் இல்லாமல் நேற்று வந்து காங்கிரஸோடைய தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கூட ஒரு சிறிய மன வருத்தத்தை வெளிப்படுத்தியிருந்தார் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா நேற்று வந்து நிறைய மழை பெஞ்சதன் காரணமாக செம்பரம்பாக்கம் அணை வந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டது. அந்த அதிகாரிகளே அவர்களாக முடிவெடுத்து அந்த தண்ணீர் என்பது திறந்து விட்டுருக்காங்க. இந்த நிலையில தான் அந்த பகுதிக்கே வந்த செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன, நான் உங்களை இத்தனை வாட்டி கால் பண்ணுறேன், நீங்கள் வந்து ஃபோன் எடுக்க மாட்டீங்க, ஒரு இந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் நான், என்னை கேட்காம நீங்களே தன்னிச்சையாக எல்லா முடிவு எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மன வருத்தத்தை அப்படிங்கிறத வெளிப்படுத்தியிருக்காரு. தொடர்ந்து அந்த பொதுப்பணியில் இருக்கிற அதிகாரிகள்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி உரிமையிலையும் பேசியிருக்காரு. இதை வந்து திமுக கூட்டணியில் காங்கிரஸ் ஒரு மாதிரி மன வருத்தத்தோட இல்லை ஒரு மோதலோடு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சமிக்கை வந்து வெளிப்படுத்துறாரு அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா ஒரு கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருக்குமே ஒரு வாரிய தலைவர் பதவியோ இல்லை அந்த கட்சி ரீதிகளாக எல்லா பதவிகள் என்னெல்லாம் பதவி வழங்க முடியுமோ எல்லாத்தையும் வழங்குவாங்க. அது வந்து இயல்பாக எல்லா ஆட்சியிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த வாட்டி திமுக ஆட்சியில் எல்லா கட்சிகளுக்குமே அந்த மாதிரி ஒரு வாரிய தலைவர் பதவிகள் எதுவும் கொடுக்காம திமுகவினர் மட்டுமே எல்லா பதவிகளையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் அந்த இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் மேலே எழாமல் இல்லை. அந்த இரண்டாம் கட்ட நிர்வாகிகளுக்கு போதிய அங்கீகாரம் என்பது தரமா தர மறுக்கிறார்கள். மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு வந்து உரிய அங்கீகாரத்தை வந்து யாருமே கொடுக்க மறுக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து காங்கிரஸ் அப்படிங்கிற வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவோட கூட்டணியில் இருக்கிறது முக்கியம். ஏன்னா ஒரு சிறுபான்மையினரோட மொத்த நம்பிக்கையுமே அந்த காங்கிரஸ் கட்சி மேல இருக்கு. காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது வெளியே போச்சு அப்படின்னா திமுகல ஒரு முக்கியமான ஒரு அலைன்ஸ் பார்ட்னர் வந்து வெளியே போற மாதிரி ஒரு தேசிய கட்சி என்பது வெளியே போச்சு அப்படின்னா திமுக கூட்டணியில ஒரு பெர்செப்ஷன் வைஸ் ஒரு பெரிய பின்னடைவை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணி ஏற்கனவே பலம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. திமுக கூட்டணியும் ஒவ்வொரு வாட்டியும் சொல்றாங்க திமுக வந்து அசுர பலத்துடன் ஒரு கூட்டணி பலத்துடன் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே தவிர திமுக தனித்து நின்று ஆட்சி பிடிக்கும் அப்படின்னு ஒரு வாட்டி கூட சொல்றது இல்லை. அதனால திமுக அதன் கூட்டணி பலத்தை மட்டும்தான் நம்பி இருக்கு. ஒருவேளை அந்த கூட்டணியிலிருந்து ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சி என்பது வெளியேறினால் அந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய பின்னடைவை சந்தித்து எங்க வாக்கு ஓட் டிரான்ஸ்ஃபர் வந்து எதிர்கட்சிகளுக்கு போயிருமோ அப்படின்னு ஒரு பெர்செப்ஷனும் இருக்கு. இதனால காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சியை வந்து திமுக லூஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்குது. அப்படி இருந்தும் கூட அந்த அடிமட்டத்தில் இருக்கிற கேடஸ் மத்தியில் ஏகப்பட்ட குழப்பங்கள் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. திமுக மேல ஒரு அதிருப்தியில தான் காங்கிரஸ் கட்சியினர் இருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம ஐந்து மாநில தேர்தல் வந்து வரவிருக்கு. அப்போ வந்து கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி அப்படின்னு மூன்று மாநில தென் மாநிலங்களில் தேர்தல் வருவதால விஜய்க்கும் வந்து காங்கிரஸ் கட்சியினர் ஒரு கூட்டணி அழைப்பை விட்டுட்டு இருக்காங்களோ அப்படின்னு பின்புலத்தில் ஒரு செய்திகள் வருது. ஏன்னா கே சி வேணுகோபால் அவர்கள் கேரளாவில் வந்து சிஎம் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஒருவேளை கேரளாவில் வந்து நிறைய விஜய் ஃபேன்ஸ் இருக்கிறதுனால கே சி வேணுகோபால் எங்க தவெகவை நம்ம அலைன்ஸோட சேர்த்துக்கிட்டா அப்படின்னா நமக்கு பிரச்சாரத்தின் போதும் இல்லை நம்ம வாக்குகளை பெறும்போதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு என்றாரோ அப்படின்னு சொல்லப்படுது. கே சி வேணுகோபால் மட்டும் இல்லாமல் புதுச்சேரியிலுமே அந்த எண்ணம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. தவெகவினர் காங்கிரஸ் அலைன்ஸில் இருந்தாங்க அப்படின்னா இமேஜ் வைஸ்லையும் ஒரு எலக்டோரல் அலைன்ஸ் வைஸ்லையும் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அந்த கட்சியினருக்கு இருக்கும், அந்த கூட்டணிக்கு இருக்கும். ஆனால் அதுவே அவங்க வந்து திமுகவோட கூட்டணியில் இருந்தாங்கன்னா ஒரு பெர்செப்ஷன் வைஸ் நாடாளுமன்றத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் வந்து திமுகக்கு இருக்காங்க. அந்த பலத்தோட ஒரு இமேஜ் வைஸ் காட்சிக்கலாம். ஆனால் அதை வச்சு நாடாளுமன்றத்தில் குறிப்பாக மக்களவையில் ஏற்கனவே பாஜகவுக்கு அவங்களோட வலு என்பது இருக்குது. அந்த கூட்டணி கட்சிகள் ஏற்கனவே இரநூத்தி நாற்பது எம்பிக்கள் இருக்காங்க. தொடர்ந்து நிதிஷ்குமாரோட தயவலையும் இல்லை சந்திரபாபுவினோட ஆதரவாலையும் அவங்களுக்கு போதுமான ஒரு மெஜாரிட்டி அப்படிங்கிறது இருக்குது. திமுகவிடம் ஒரு இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருந்தாலும் எதிர்கட்சியாக ஒரு பெரிய எதிர்ப்பை வந்து நம்மளால் காட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் கூட காங்கிரஸுக்கு இருக்குது.
இருந்தாலும் ராகுல் காந்தி அவர்கள் ஸ்டாலினோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிற காரணமாக அவங்களுக்கு வந்து அந்த கூட்டணி வந்து எளிதாக அமைக்க முடியுது. ஆனால் இதை தாண்டி விஜய் அவர்கள் காங்கிரஸோட கூட்டணி இணைவார் அப்படிங்கிறத ஃபைனல் கால் விஜய் தான் எடுக்கணும். ஆனால் அதற்கு முன்னாடி நம்ம வந்து அவங்களுக்கு அவைலபிளாக இருக்கணும், ஒரு க்ரீன் சிக்னல் காட்டணும் அப்படின்றது காரணமாக இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தில் காங்கிரஸ் தலைவரோட செல்வ பெருந்தகையோ இல்லை கே சி வேணுகோபால் அவர்களோ அந்த மாதிரி ஒரு சிக்னலை காட்டுவாங்க, காட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னும் செய்திகள் வருது. விஜய் வந்து என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை திமுக அலையன்ஸ்லேருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியோ இல்லை காங்கிரஸோ இரண்டு கட்சிகளும் ஒரு அதிருப்தியில் இருக்குது அப்படின்னாங்கன்னா முதலமைச்சர் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னும் திமுக தரப்புலேருந்து சொல்லப்பட்டுட்டு வருது. ஏன்னா பெர்செப்ஷன் வைஸில் இந்த ஒரு கட்சி கூட விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு தான் முதலமைச்சர் வந்து ஒவ்வொரு வாட்டியும் எண்ணிக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து விஜய் வராரு இல்லை எதிர்கட்சிகள் இப்போவே கொஞ்சம் பலவீனமாக இருக்குது அப்படின்னும் போது நம்மளோட வாக்குகள் ஒன்று கூட எதிர்த்தரப்புக்கு போயிடக்கூடாது. இதன் காரணமாக கூட்டணி கட்சியில் இன்னும் கூட அதிகமாக கட்சிகள் சேர்ந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா தேமுதிக ஆல்ரெடி லிஸ்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க வந்து இறுதி முடிவை கடலூர் மாநாட்டில் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாமகவோட ராமதாஸ் அவர்களும் திமுக கூட்டணி பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் திமுக எக்ஸ்ட்ராவாக கட்சிகளை சேர்ப்பாங்களே தவிர ஒரு கட்சி கூட விலகி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் முதலமைச்சர் இது எல்லாத்தையும் எப்படி டேக்கிள் பண்ணி சால்வ் பண்ணி எலெக்ஷன் வரலும் கொண்டு போக போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த கூட்டணி கட்சிகள் ஏதாவது திமுகவிலிருந்து விலகுமா? அப்படி ஒரு வேளை விலகுச்சு அப்படின்னா அவர்கள் எந்த அணியில இணைவாங்க? ஒருவேளை காங்கிரஸ் தவெக கூட்டணி என்பது பாசிபிலிட்டிஸ் இருக்கா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.